Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் ஒரு திருப்பம் நிச்சயமாக ஏற்படும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நான் முன்னோடு ஏக்கத்தோடு பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். நீ எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருக்கிறவர்கள் நாளைக்கும் அன்பாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். புரிகிறதா? ஆகவே நான் உனக்கு கொடுக்க எதுவாக இருந்தாலும் அது மகிழ்ச்சி மட்டும்தான். மகிழ்ச்சி, அன்பு. நான் மகிழ்ச்சியையும் அன்பையும் மட்டுமே கொடுக்க முடியும். பதிலுக்கு என் பிள்ளையாகிய நீங்கள் பிரச்சனைகளையும் வலிகளையும் எனக்கு தருகிறீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இவ்விரண்டையும் தங்களோடு வைத்துக்கொள்வதை நான் விரும்பாத என் பக்தர்கள் தங்கள் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் என்னிடம் கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். மனதளவில் யாருக்கும் நீ எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிக பெரிய நன்மை நடக்கும். அற்புதம் நிச்சயமாக என் அருளால் நிகழும். ஆம் செல்லமே, பல ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது உனக்கு. கவலைப்படாதே. இன்று இரவு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்று கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தமில்லை. தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். என் செல்லப்பிள்ளை, என்றும் தோல்விக்கு நீ அடிபணிந்தவன் இல்லை. ஆனால் சற்று பொறுமை காத்து கொள்ள வேண்டும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை செய். நிச்சயமாக இந்த நிலை மாறி உனக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் இந்த சாயப்பாவை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கும் பட்சத்தில் எதற்கும் கடுகளவு கூட நீ கலங்கக்கூடாது. பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் நீ நட. மற்றவருடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் அவர் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் நீ உன் மனதிற்கு எதிராக செயல்படாதே என் செல்லமே. பொய் பேசுபவருக்கு தண்டனை என்ன தெரியுமா?
இந்த பிரபஞ்சத்தில் சில பேர் பொய் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தண்டனை என்ன தெரியுமா கிடைக்கும்? அவர் நிச்சயமாக அந்த தருணத்தில் உண்மை பேசும்போது ஒருவரும் அவரை நம்ப மாட்டார்கள். இதுதான் இந்த சாயப்பா அவனுக்கு கொடுக்கும் தண்டனை. புரிகிறதா? எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என் நிழலில் வந்துவிட்டாய். நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்து கொள்ள ஆரம்பித்து விட்டேன். அவநம்பிக்கை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் தடங்கல்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தரவே வேண்டாம். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று முதலில் நினைக்க வேண்டும். நிச்சயமாக அப்படி நினைக்கும் பட்சத்தில்தான் உனக்கு நான் எல்லாவற்றையும் மாற்றித் தருவேன். வஞ்சகம் வழிகள் நிறைந்த வாழ்க்கை, வஞ்சகமும் வழிகளும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. வழிகாட்ட யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்கு வழிகாட்டி கொண்டுதான் உன் சாயப்பா நான் இருக்கிறேனே, பயப்படாதே. ஆம் செல்லமே, உன்னுடைய உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் உன் அருமைகளை புரிய வைப்பேன். கவலையை விடு. துன்பங்கள் உன்னை காயப்படுத்தல்ல, பக்குவப்படுத்தத்தான். நீ நிம்மதி இழக்காதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நீ உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கை பொறுமையுடன் செயல்பட்டு கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமளவில் ஆனந்தம் அடைகிறேன். ஆகவே உனக்கு எது தேவை என்று என்பதை தெரிந்து அதை அள்ளி அள்ளி கொடுப்பேன். நான் உன்னையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் செல்ல பிள்ளையை உன்னை நான் என் உயிராய் தாங்குவேன். கவலைப்படாதே. இதோ நான் பல முறை எச்சரிக்கை செய்த விஷயத்தையே திரும்பவும் உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அது என்ன தெரியுமா? உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். நான் ஏற்கனவே பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன், இப்பொழுது திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். யாரிடமும் அதீதமாக பழக வேண்டாம். உரிமையுடன் எடுத்து பழகுகிறாய். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் உனக்கு எந்த துன்பத்திற்கும் இடமில்லை. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கிற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. புரிகிறதா?
நடந்தது நடந்துவிட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள். நான் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு பதில் நீ கஷ்டப்படுத்தாதே. அந்த எண்ணத்தை உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. ஆனால் உன் சுய மரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறு இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்றும் நான் கூறவில்லை. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருப்பாய். இப்போது அதை செய். அவர்களிடமிருந்து தூர விலகிப்போ, எந்த ஒரு வாக்குவாதமும் வேண்டாம். நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற்கக்கூடாது. இது நான் உனக்கு இடும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜெபிப்பதிலையும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதிலும் தான் இருக்க வேண்டும். அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையை நடந்து நகர்ந்து வா. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழியை கொடுத்துள்ளது. நீ செய்யும் தவறு என்ன ஒன்று என்ன தெரியுமா? நீ தவறு செய்யும்போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் திரும்பவும் திரும்பவும் அதே தவறை செய்கிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போதோ தண்டனைக்கு ஆளாகிறாய். யார் என்னிடம் மன்றாடுகிறாய்? உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறு மேல் தவறு செய்கிறாய். கவலைப்படாதே, எல்லாவற்றையும் மாற்றி விடுகிறேன். நாளை பொழுது, நாளை செவ்வாய்க்கிழமை உனக்கான நாளாகத்தான் விடியும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு நடந்து நிம்மதியாக தூங்கு. உனக்கான நல்ல பொழுதாக நாளை விடு. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.